என்ன கார்த்தி, வெயிட் 70ஆ 80ஆ?
நான் என்ன அவ்வளவு குண்டா இருக்க மாதிரியே தெரியுது உங்களுக்கு?
நீ குண்டா இல்ல கார்த்தி, கொஞ்சம் பார்க்க அரிசி மூட்டை மாதிரி இருக்கு, அவ்வளவுதான்.
ஏங்க என்ன எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்கீங்க?
நான் நிஜமாலுமே ஆஃப் ஆயில் 5 ரூபாவாண்ணா?
ஆமாப்பா, அதெல்லாம் உனக்கு டவுட்டே.
எப்படிண்ணா 5 ரூபாய்க்கு தரீங்க?
அதுவா, அது ஒரு ராணுவ ரகசியம். கிட்டவா. ஆப்பா இல்ல பெப்பருக்கு பதிலு பேதி மாத்திரை கலந்து கொடுத்தா அது 5 ரூபா.
இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். என்ன வேலை சொன்னாலும் செய்கிறான், கால் அழுத்தி விடுறான், எல்லாமே பண்ணுறான். ஒருவேளை நம்மளை பார்த்த நேரம் வேற எவளையும் பார்த்துருந்தா அப்போ அவளுக்கும் இப்படி தானே கால் அழுத்தி விட்டுருப்பான். இவனை போய் தொலைடா.
இது என்னோட டேர்ன். அன்னைக்கு நீ ட்ரெண்டிங் சாங் பண்ணியில்ல, அதே மாதிரி இன்னைக்கு நான் பண்ண போறேன், சரியா? இப்படி பிடிச்சி இழுப்ப, நீ வந்து கிஸ் பண்ணிட்டு போகணும், ரைட்டா? ஓகே.
பம்பரக்கட்ட மண்டையா, அன்னைக்கு இதே சாங்கை நான் பண்ணணும்னு கேட்கும்போது என்னை என்னென்ன பாடுபடுத்தின. இரு இரு.
மச்சான் எவ்வளோ தூரம்டா, பசிக்குதுடா.
தோ மச்சான் இருடா, பக்கத்தில் வந்துட்டா. டேய் தோ மச்சான், இதான்டா கடை. நான் மச்சான் க்ளோஸ் ஆயிட்டுக்குது.
வேற எங்கடா போறது?
மச்சான் எனக்கு ஒரு கடை தெரியும்டா, நீ வண்டி ஏறுறா.
போடா.
டேய் விக்கல் எடுக்குதுடா, தண்ணி நான் வாங்கி குடுறா.
டேய் தண்ணி குடிச்சா சாப்பிட முடியாதுடா, சாப்பிட்டு தெம்பா தண்ணி குடிக்கணும்.
சரி மச்சான், சரி மச்சான், போ மச்சான். மச்சான் நான் சொன்ன கடை அது வந்துச்சு பாரு மச்சான்.
டேய் நான் இங்க ரிவ்யூ பார்த்தேன்டா, இங்க நல்லாவே இருக்காதுடா. வா நான் ஒரு கடைக்கு கூட்டின்னு போறேன் வா. மச்சான் இந்த ஹோட்டல்ல சாப்பிடலாமாடா?
டேய் இது எங்க வீடுடா.
அதான் யாரும் எங்க வீட்டுல போய் சாப்பிடு.
சஞ்சய் நீ வாங்கி தரேன்னு சொல்லும் போதே நினைச்சேன்டா. டேய் வீட்டுல வந்து தண்ணி குடிச்சிட்டு போ, இவெல்லாம் வாங்கி தர மாட்டான்.
மொத்த சஞ்சய.
ப்ரோ ஸ்விக்கில ஆர்டர் பண்ணிருந்தீங்களா?
சொல்லுங்க ப்ரோ. ஆமா ப்ரோ.
மயிரே, அட்ரஸ் வாங்க சொல்ல மாட்டேன். மெச்சிரும் ஒண்ணு. அட்ரஸ் வாங்க சொல்றா, அட்ரஸே சொல்ல தெரியல, மூஞ்சாலையும் பாரு.
ஏங்க ஏங்க, வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் என்னங்க வித்தியாசம்?
தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சா அது வளர்ச்சி, அடுத்தவன் குடும்பமும் சேர்ந்து நல்லா இருக்கணும்னு நினைச்சா அது வீழ்ச்சி.
அது எப்படிங்க வீழ்ச்சி ஆகும்? அடுத்தவங்க குடும்பமும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறது வளர்ச்சி தானங்க. புரியுற மாதிரி சொல்லுங்க.
தான் பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது வளர்ச்சி, அடுத்தவன் பொண்டாட்டியும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது வீழ்ச்சி. இப்ப புரியுதா?
எரும மாட்டு மூதேவி, போ மூதேவி.
மேஸ்திரி சுரேஷ் ஒரு வாரம் லீவா, அவனுக்கு ஏதோ கல்யாணமா, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிருக்கான் நம்மளெல்லாம் வர சொல்லி.
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுட்டு இருக்கானா? ஏன் நேர்ல வந்து சொல்ல மாட்டேனா? சரி, கல்யாணம் எங்க வச்சிருக்கானம்மா?
மண்டபத்துலதான்.
மண்டபத்துல தான்டா. எந்த மண்டபம்?
கல்யாண மண்டபம் தான் மேஸ்திரி.
தாலி எங்கடா கட்டுறாங்க?
கழுத்துல தான் மேஸ்திரி.
பண்ணாட உனக்கு எல்லாம் கொட்டுறது வேற நேரமே கிடைக்கலையா?
டேய், கழுத்துல தான் கட்டுவாங்க, இடுப்புலயா கட்டுவாங்க? எந்த ஊர்ல கல்யாணம் பண்ணி உனக்கு போன் பண்ணி சொன்னான்?
அவன் போன் பண்ணி சொல்ல மேஸ்திரி.
ஏய், தலை வலிக்குது, கொஞ்சம் எண்ணெய் வச்சு விட.
இது கூடமா என்ன கூப்பிடுவப்போ நீயே வச்சுக்கோ போயேன்.
ப்ளீஸ், தலை வலிக்குது, கொஞ்சம் வச்சு விடு.
ஒய்ஃபு நான் இருக்கேன், இப்போ என்ன கேட்குற தலைவலிக்குது என்ன வச்சு விடுங்க. இன்கேஸ் நான் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
நீ இல்லைன்னா எனக்கு தலைவலியே இல்லையா?
அண்ணா சொன்னா இதே அப்பப்பா காத்து இறங்கினே இருக்குதுன்னா என்னன்னு கொஞ்சம் பார்த்தா என்ன முன்னாடி போய் டீ சாப்பிட்டு வந்துடுறான்.
சரி, நான் பார்த்துட்டு.
A few moments later.
ஏய் மச்சான், இங்க என்னடா தேடிக்கிற? பஞ்சர் கடை நின்னு பையன்.
அது ஒன்றும் இல்லை மச்சான், அந்த பஞ்சர் கடைக்காரன் பஞ்சர் போட்டான்னா அதான் எங்க போட்டான்னு தேடிக்கிற மச்சான். எங்க போட்டுக்குவான்?
தாஜ்மஹால் யாருது?
பாரதி ராஜா அது.
ஐயா, அந்த ஆக்ரால இருக்க தாஜ்மஹால்
அது ஷாஜகான் கட்டினது.
எது கட்டினாரா?
அவர் சம்சாரம் செத்துட்டாரா, அந்த சோகத்துக்காக கட்டினார்.
நான் செத்துட்டா ரொம்ப குசும்பு போங்க.
நான் கை தட்டுவேன்.
நான் செத்துட்டா என் ஞாபகார்த்தமா நீங்க என்ன கட்டுவீங்க?
உன் தங்கச்சி கட்டுறேன்.
சிலுக்கு 10 ரூபாய்க்கு கொடுங்க.
சிலுக்கா?
சன் சிலுக்கு சாம்பு 10 ரூபாய்க்கு கொடுங்கன்னு.
என்ன நோட்டு கிழிஞ்சிருக்கு? செல்லாது, வேற எடுத்துடா.
எது இது உனக்கு கிழிஞ்சிருக்குது?
ஆமா.
வர வர ரொம்ப அநியாயம் பண்றீங்க.
ஏ ஓடி பேரு பூட்லயே அடிச்சு போடுவேன். இந்தாப்பா.
எவ்வளோ ஆச்சு?
80.
வாங்க.
இந்தாப்பா.
ஆ என்ன கிழிஞ்சிருக்கு? இது செல்லாத, நான் வேற நோட்டு கொடுண்ணா.
ஏ தம்பி, கொஞ்சம் தானே கிழிஞ்சிருக்குது, இது செல்லாது. பசங்க கொடு போ, செல்லும்.
செல்லாதுண்ணா.
செல்லு செல்லும் போ.
ஆ, பருப்பு 2 கிலோ, சக்கரை 1 கிலோ.
என்னடா இது, மறுபடியும் நோட்டுக்குள்ளே வச்சு கொண்டு வந்துட்டு இருக்கிற? வேற எடுத்துடா. உன்ன மாதிரி எத்தனை பேர்த்த நான் பார்த்திருப்பேன், எத்தனை நோட்டுகளை பார்த்திருப்பேன். ஓடி போயிரு கம்முன்னு.
அண்ணா, நியூ மாடல்ல ஷூ எதனா வந்துக்குதாண்ணா?
ஆ, நிறைய வந்திருக்குப்பா.
சரி காட்டுங்கண்ணா பார்க்கலாம்.
அப்படியே பாருப்பா, இந்த ரேக்ல இருக்க எல்லாமே புது மாடல் தான். உங்களுக்கு எது வேணும்?
நமக்கு இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணா, அந்த ஆரஞ்சு கலர் ஷூ எடுங்கண்ணா.
இந்தாப்பா, போட்டு பாரு.
அண்ணா எவ்வளோண்ணா?
1500 ரூபாப்பா.
அண்ணா கொஞ்சம் கம்மி பண்ணுங்கண்ணா.
தம்பி 50 ரூபா வேணா கம்மி பண்ணலாம்ப்பா.
அண்ணா இதுல வேற சைஸ் இல்ல. டேய் மச்சான், நீ என்னடா இங்க? டேய் மச்சான், நான் இந்த கடையில தான்டா வேலை செய்றேன். மச்சான் இங்க தான் வேலை செய்றியா? இந்த ஷூ வாங்க வந்தேன், ஓனர் ரொம்ப ரேட்டா சொல்றாரா, கொஞ்சம் கம்மி பண்ண சொல்றா. அண்ணா அவன் என் ஃப்ரெண்டு தானே.
ஃப்ரெண்டுன்னு வேற சொல்ற, சரி நீயே பேசிக்கோப்பா.
மச்சான் இந்த ஷூ வெளியாளுக்குன்னா 5500 ரூபா மச்சான், உனக்கோசம் 4300 ரூபாய் ஒன்லி.
எப்ப பார்த்தாலும் போன்லயே ஜல்லிக்கட்டு பாக்குறீங்கல்ல, நேர்ல போய் மாட்டை அடக்க வேண்டியதானே?
கட்டுன மட்டும் என்னால அடக்க முடியல, இதுல கட்டாத மாட்டை நான் எங்கிட்டு போய் அடக்குறது?
இதுனா வரவே மாட்டேன்னு இருக்கு, ஏதாவது போட்டு ஒட்டி வச்சிட்டியா? இல்லையே. என்ன மகாராஜனோட பேர் என்னப்பா, எல்லா வேலைக்கும் ஒரு ஆள் வைக்கிறதுக்கு? மூடிட்டு எடுத்துன்னு போய் சிங்க்ல வச்சுட்டு கைய கழுவு.
அண்ணா பண்ணு ஒன்று எவ்வளோண்ணா? 10 ரூபாப்பா. நான் 5 ரூபா தானே, ஏதோ ஒரு பண்ணு தர முடியுமாண்ணா?
5 ரூபாய்க்கெல்லாம் பண்ண வராதுப்பா. சரி பார்த்தா பாவமாக்குது. தம்பி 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 வாப்பா.
அண்ணா சொல்லுண்ணா.
பார்த்தா உடனே பாவமாக்குது, அந்த 5 ரூபாய் தான்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ப்ரோ ஒரு 500 ரூபாய் சேஞ்ச் இருக்கா ப்ரோ?
ஆ இருக்கு ப்ரோ.